கணவனால் உயிருக்குடைய காலை வெடித்து மன்றாடுகிறார்.
நீ புத்தி இல்லாத செய்த வேலை விடிய வர சுத்தி வர.
என்ன மாமா வரைக்கும்?
நான் என்ன சொன்ன அந்த மலையடி வாரத்தில் சன்னியாசி கோலத்தில் வரவுரை தரித்து காவிகாமரம் பண்ணு மஞ்சள் ஆடை கட்டியிருக்கான்.
அப்படியா மாமா?
மஞ்சள் ஆடைக்கு கருப்பா வித்தியாசம் தெரியும்.
தன்னனக்கா ஒரு தாம் தாம் தலிக்காடிய நாட்டத்தில் வை மறந்து அவள் தானோ இவள் என்று வரம் ஒன்று சாபம் ஒன்று கொடுத்து விட்டேன் மாமா.
இன்னும் அங்கேயே இருக்கிறியா?
என்ன மாமா செய்வது?
சரி விடு, கொடுத்த வாக்கை நான் மீறக்கூடாது. அவள் என்ன கேட்கிறா? கணவர் உயிர் தானே கேட்கிறார்.
ஆமா, அது எப்படி முன்னால் முடியாது?
ஏன் முடியாது?
மும்மூர்த்திகள் இட்ட கட்டளை என்ன தெரியுமா?
என்ன?
பூலோகத்திலே விதி முடிந்தவுடன் உயிரை எடுப்பதுதான் என்னுடைய கட்டளை, உயிரை கொடுப்பதற்கல்ல.
அவர்கள் சொன்னா கொடுப்ப, கொடுப்ப.
மும்மூர்த்திகள் சொன்னால் என்னால் முடியாது.
உனக்கு முன்னதான் வந்துட்டாங்க.
அப்படியா? எங்கே? என்ன திருக்காட்சி என்ன?
யமதர்மா, இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? நாரதன் தான் காரணம்.
பத்மாவதி, இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு?
அங்க நிக்கிறான் பாரு என் மருமகன் யம வந்தான்.
என் கணவர் உயிர் பிடிச்சது நீயா? அட பாவி, நீயாடா என் கணவர் உயிர் பிடிச்ச? நீ நல்லா இருப்பியா? நீ நல்லா இருக்க மாட்டடா, அப்படியே நாசமா போடுவ.
என்ன செய்வார்? ஓ மாமா, வாழும் பையன் காத்தா மாதிரி சிரிக்கிறேன்.
யமதர்மா, தவறை செய்தவன் எவனாய தண்டனை அனுபவித்து தீர வேண்டும்.
என்ன மாமா?
நீ தவறை புரிந்தவன்.
உண்மை.
இந்த சிவமணி ஆய்க்கிழமை
சனிக்கிழமை 8:45 மணிக்கு பிடிக்க வேண்டிய உயிரை சித்திரகுப்தன் வார்த்தையை கேட்டு வெள்ளிக்கிழமையே கவர்ந்து வந்து விட்டேன் மாமா.
அப்படியா? அந்த உயிரை பிடித்தது எனக்கு வஞ்சாத்தர பேருக்கு இரு தெரிந்து விட்டது.
உனக்கு தெரிந்தால் 7 14 லோகத்திற்கு தெரிந்த கலக்காரன் நான் நம்பர் கலக்காரமா.
சிற்றன்னை கொடுமையிலே சிக்கிருந்த பத்மாவதியை நானாகத்தான் வந்து தீர்க்க சுமங்கல்ய வவா என்று வாக்களித்து மும்மூர்த்தி அழைத்து வந்து விட்டேன். இப்போது உயிரை கொடுத்து
தாராளமாக சிவமணே, ஓம் நமச்சிவாய.
யமதர்மா, உயிரை கொடுத்து விடு.
அக்கா,
யார் இந்த பெண்? என்னை அத்தான் என்று சொல்கிறாளே. ஆமாம், நீ யார்?
நான் தான் நாரதன்.
நாரதரா? தெரியா சாமி, உங்களை நான் போட்டாவில் பார்த்திருக்கேன்.
எங்களை தெரிகிறதா? அதோ அவரை.
ஐயோ, என் உயிர் பிடிச்சது அவனா?
சிவமணி, இவள் யார் தெரியுமா? இவள் தான் உடைய மனைவி. இவள் ஒரு மாதவ மனைவிளக்கு, மாசற்ற மாணிக்க பெண் குலத்தின் பொன்விளக்கு. எத்தனையோ பெண்மணிகள் மண்ணிலே தோன்றினார். சத்தியவான் சாவித்திரி தன்னுடைய கணவனையை மீட்டார். நளாயினி தன் கணவனை தெரியாமலே சாபத்தை கொடுத்து முடவனாக்கினார். மூர்த்திகளை மூன்று குழந்தையாக்கினார் அனுசுயா. மதுரையே எரித்தாள் கண்ணகி. அந்த மன்னன் மறைவிலே பிறந்தவள் தான் இந்த பத்மாவதி. நீ பிணமான போது நடந்த திருமணம் திருமணமே அல்ல. இன்று மும்மூர்த்தி முன்னே நடக்கப் போகிறது. இதுதான் பத்மாவதி திருக்கல்யாணம்.
ஆறு தீர்க்க சமங்கலி பவ, தீர்க்க சமங்கலி பவ, தீர்க்க சமங்கலி பவ.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, பன்னீரிலே நீராட பூந்தோட்டமே. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே,
எள்ளி கிழக்கலில் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே புசையுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உலகில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாம் மழை.
இது எப்படிண்ணா போடுறீங்க வீடியோ? வீடியோ எப்போ போடுவீங்க யூடியூப்ல?
அடேங்கப்பா, என்ன உயர்ந்த உள்ளம்!
செந்தில் தெரியுமா? பெங்களூர் செந்தில் தெரியுமா?
இதுவரை எங்களும் விடியும் வரை காத்திருந்த அன்பு உள்ளங்களை விட்டு பிரியா விடைபெறுகிறோம்.
அந்த மூணு வாட்டி இது
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குரும்பூர் கிராமம் எங்கள் ராஜேஸ்வரி நாடகம் என்ற குழுவினரால் இன்று இரவு நடத்திய நாடகமோ பத்மாவதி திருக்கல்யாணம்.
இது எப்போ போடுவீங்க? என்ன மெயில் ஐடி உங்களுக்கு யூடியூப்ல?